வணக்கம் நண்பர்களே. சில பேர் கேட்கக்கூடிய கேள்விகள் நிறைய, இதற்கு காரணம் உண்டு. என்னுடைய வாழ்க்கையில நிறைய போராட்டங்களே நிறைந்து இருக்கிறது. நான் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு வருவனா மாட்டேனா? என்னுடைய பொருளாதார வளர்ச்சி தான் எப்படி இருக்கும்? எனக்கான விடிவு காலம் எப்போது வரும்? நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும்னா, லக்னாதிபதி புதன் குரு பலம் பெற்று இருக்கிறதா, அது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல சுக்கிரன் புதன் குரு லக்னாதிபதி எந்த வகையிலாவது ஒன்றோடு ஒன்று இணைந்தோ அல்லது கேந்திர திரிகோணங்கள்லையோ பலம் பெற்று இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக பொருளாதாரத்தில் இவங்க 30 வயசுக்கு மேலே கோடீஸ்வர யோகத்தை தொடுவார்கள். கோடீஸ்வர யோகத்தால் பெரிய லாபத்தையும் தனக்கான பேர் புகழையும் தனக்கான அந்தஸ்தையும் பெறக்கூடிய வாய்ப்பை இது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள்.